வணக்கம், எஸ்டிஆர் கார்ஸ்லேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா நிறைய லோ பட்ஜெட் கொண்டு வந்திருக்கோம் இந்த முறை. ஏன்னா அதிக என்கொயரியில் இருந்தது. சிடன் டைப்பில் கிட்டத்தட்ட ஒரு நாலு வண்டி இருக்குங்க. அது இல்லாமல் ஹை பட்ஜெட்லேயும் நிறைய வண்டி நிற்கிது. எல்லா வண்டியுமே உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோ அப்டேட் பண்ணுறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா ரீசன் பட்ஜெட் தான். நான் அதுக்கு முன்னாடி நம்மளோட ஆஃபீஸ் லொக்கேஷன் சொல்லிக்கிறேன். ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போயம்பாளையம் பஸ் ஸ்டாப்பு கொஞ்சம் முன்னாடி லெஃப்ட் சைடில் இருக்குது. நியர்பை பாலான்கோ ஓம் சக்தி சில்க் இருக்குது. கூகுள் மேப்பில் எஸ்டிஆர் கார்ஸ் டைப் பண்ணால் போதுங்க, நம்ம எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்துடும். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட் வண்டியாக டாடா நானோ பார்க்க போகிறோம். Tata Nano two thousand twelve model. வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸில் இருக்குது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நியூ டயர் தான் போட்டிருக்காங்க. வெஹிக்கிளோட இன்டீரியர் பாருங்கள். இன்டீரியர் ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. ரியர்லையும் பாருங்கள், ரியர்லையும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷனே பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு லோன் தேவைப்பட்டதுன்னா கையில் ஒரு முப்பதாயிரம் இருந்தால் போதுங்க, தாராளமாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் பீட் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு owner Beat, T N forty five registration. Tyre point almost ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. இன்டீரியர் பாருங்கள், ஓவர் கவர் டேமேஜ் இருக்குது. இன்டீரியரில் ஒரிஜினல் கவர் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது ஒரு கஸ்டமர் வெஹிக்கிள் பார்க்கிங் செல் வந்துருக்குங்க. இந்த வண்டியோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரீசனாக தான் கோட் பண்ண பார்க்க போகிறோம். ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் கோட் பண்ணுறேன். ஃபிக்ஸட் கிடையாது. இது ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள். மைலேஜ் பொறுத்தளவுக்கு பதினேழுலேருந்து பதினெட்டு வரைக்கும் தாராளமாக கொண்டு வரலாம். சின்ன நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு லோன் வேணாலும் கையில் ஒரு நாற்பதாயிரம் கட்டினா போதும், லோன் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் ஐக்கான் இருக்குது. ஐக்கான் ரொம்ப ரீசன்ட் ப்ரைஸ் தான் கோட் பண்ண போகிறோம். வெஹிக்கிளோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே நல்லா இருக்குங்க. இன்டீரியர் பாருங்கள், ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டாயிரம் கோட் பண்ணியிருக்கோம். இதுல இருந்து ஒரு சின்ன நெகோஷியபிளாக பண்ணி கொடுத்துடலாம். டோக்கனும் கிளைம் பண்ணிக்கலாம் போட்டிருக்க எல்லா வண்டிக்கும். Next one vehicle Skoda Octavia ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். பைக்கோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நாலு வீலுமே அலாய் வீல் வந்துடும். ஏபிஎஸ் ஏர் பேக் எல்லாமே வந்துடும். பைக்கோட இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. டைமண்ட் கட் ஃபினிஷில் இருக்குது.
ரியர்லேயும் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறேன். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷனே பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு லோன் வேணும்னா கையில் ஒரு ஐம்பதாயிரம் கட்டினா போதும், பாதிக்கு பாதி லோன் பண்ணி கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட் ஒன் வெஹிக்கிள் லான்சர், ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல். வண்டியோட கண்டிஷன் ஃபுல்லி ரீஸ்டோரில் இருக்க வெஹிக்கிள் தாங்க. இதுவும் ஃபுல் நியூ பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. உள்ள இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்ப நீட்டாக வச்சுருக்காங்க. டயர் பாயிண்ட் பொறுத்தளவுக்கு ஒரு ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. அலாய் வீல் வந்து எக்ஸ்ட்ரா அலாய் வீல் நாலு வீலுமே போட்டிருக்காங்க. வெஹிக்கிளோட இன்டீரியர் காட்டுறேன் பாருங்கள். ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது, பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோஸ் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. மைலேஜ் பொறுத்தளவுக்கு இந்த வண்டி இருபது கிளைம் ஆகுங்க. ஆக்டிவாவும் நீங்கள் தாராளமாக இருபது வரையும் கொண்டு வரலாம். ரெண்டுமே டூ லிட்டர் செக்மெண்ட்டில் நல்ல ஒரு மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி. ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒரு கஸ்டமர் வெஹிக்கிள். கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் ரூபா. ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். Next one Mahindra Thar two thousand one model five forty. இது நார்மலாக சொல்லலாம் ஃபைவ் ஃபார்ட்டி தான். வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஃபோர் வீல் டிரைவோடு இருக்கக்கூடிய வெஹிக்கிள். நாலு டயருமே நியூ டயர் போட்டிருக்காங்க. வண்டி fully restore, fully new paint, interior seat cover எல்லாமே புதுசு. வண்டியை பார்த்தா உங்களுக்கு தெரியும் வண்டியோட கண்டிஷன் அல்டிமேட்டாக இருக்கும். ஃபோர் வீல் டிரைவ் இருக்குது, அதையும் காட்டிடுறேன் உங்களுக்கு. ஃபோர் வீல் கியராக இருக்குது, ஃபோர் வீல் டிரைவிங் இருக்குது, அதுவும் ஒர்க்கிங்கில் இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரரூவா. ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு சின்ன நெகோஷியல் பண்ணிக்கலாம். இது கஸ்டமர் வெஹிக்கிள் தான். கஸ்டமர்ட்டே உங்களுக்கு ப்ரைஸ் பேசி எடுத்து கொடுத்துட்றேன். முடிஞ்ச அளவுக்கு எல்லா வண்டியுமே நேரில் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிருக்கோ எடுத்துக்கலாம். எல்லா வண்டிக்குமே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் லோன் ஆப்ஷன் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் செக் பண்ணி செக் பண்ணிக்கங்க. Thank you.